வணக்கம். இது ஒரு புதுசான வியாபார தந்திரம். கொஞ்சம் கவனமா கேளுங்க. நகரத்துல முக்கியமான இடத்துல இந்த நகைக்கடை இருக்குது. ஓரளவு பிரம்மாண்டமான பெரிய நகைக்கடை தான். 4-5 குடும்பத்தில இருந்து 20 பேர் அந்த நகைக்கடைக்குள் நுழைஞ்சாங்க. அந்த கூட்டத்துல இன்னும் 10 நாள்ல கல்யாணம் ஆக போற மணப்பெண்ணும் இருந்தாங்க. நகைக்கடை ஓனர்கிட்ட கல்யாண அழைப்பிதழ கொடுத்தாங்க. அவர் வாய் நிறைய புன்னகையோடு வாழ்த்தி விட்டு மொத்தம் எத்தனை பவுன் தேவைப்படும்னு கேட்டார். இவர்கள் 50-60 பவுன் தேவைப்படும்னு சொன்னாங்க. உடனே அவர் அடுத்த வரிசையிலிருந்து நகை தேர்வு செய்துகிட்டு இருந்த குடும்பத்தை சுட்டி காட்டி அவங்க 100 பவுன் வாங்க வந்திருக்காங்கன்னு அறிமுகம் செய்து வைத்தார். நகைக்கடை பணிப்பெண்கள் வந்தனர். இந்த குடும்பத்தினரை அழைத்து சென்று புது புது டிசைன் நகைகளெல்லாம் காட்டினார்கள். மணப்பெண் தனக்கு பிடித்த நகைகளை எல்லாம் அணிந்து பார்த்தாள். இடையில் 2 முறை எல்லோருக்கும் சூடான காபி தரப்பட்டது. 3 மணி நேரம் ஆயிடுச்சு. எல்லா மாடல் நகைகளையும் அணிந்து பார்த்த அந்த மணப்பெண் நிறைய போட்டோ எடுத்தாள். அதை உடனுக்குடன் மாப்பிள்ளை வீட்டிற்கு அனுப்பிக்கிட்டே இருந்தாள். கடைசியில் ஒரு வழியாக 58 பவுன் நகைகளை அந்த பெண்ணின் வீட்டார் தேர்வு செஞ்சாங்க. இனிதாங்க இந்த விஷயத்துல டேர்னிங் பாயிண்டே இருக்குது. நல்லா கவனிச்சுக்குங்க. அந்த பெண்ணோட வந்திருந்த 4 குடும்பத்துக்காரங்களும் அவங்க வீட்டில் உள்ள பழைய நகைகள்ல 60 பவுனை கையோட எடுத்துட்டு வந்திருந்தாங்க. அதை அப்படியே நகைக்கடை ஓனர்கிட்ட கொடுத்தாங்க. அவர் அதை வாங்கி சரியா எடை போட்டு தனது லாக்கர்ல வச்சுக்கிட்டு இந்த புதிய நகைக்கான விலையை கால்குலேட்டரில் தட்டினார். அன்னைக்கு நகை விலை பவுனுக்கு 65,000 ரூபாய். 58 பவுனுக்கும் கிட்டத்தட்ட 35 லட்சம் ரூபாய் ஆகியிருந்தது. 35 லட்சம் ரூபாய் நகைக்கு 20% வாடகை என்று பில் போட்டு அந்த குடும்பத்துக்கிட்டங்க இருந்து 70,000 ரூபாயை அவர் வாங்கிக்கிட்டார். அவங்களும் பணத்தை கொடுத்துட்டு 35 லட்சம் ரூபாய்க்கான புதிய நகைகளை வாங்கிக்கிட்டு மகிழ்ச்சியாக கிளம்பி போனாங்க. இதுல இருக்கிற வியாபார தந்திரத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களா? அந்த நகைக்கடைக்காரர் பழைய நகைகளை வாங்கி பிணையாக வச்சுக்கிட்டு அதே மதிப்புக்கு புதிய நகைகளை விற்கிறார். இல்லை, கொடுக்கிறார். அந்த நகையின் மதிப்பு எவ்வளவோ அதில் 20% அதற்கு வாடகையாக பெற்றுக்கொள்கிறார். திருமணம் முடிந்த 10 நாட்களுக்குள் அந்த புதிய நகையை கடையில கொண்டு வந்து திருப்பி ஒப்படைச்சிக்கிட்டு அவங்களோட சொந்த பழைய நகைகளை மீட்டு செல்லணும். இதுதான் அதுல இருக்கிற உறுதிமொழி.
நகைக்கடைக்காரர்களின் இந்த புதிய வியாபார தந்திரத்துக்கு ஏகப்பட்ட வரவேற்பு கிடைச்சிருக்கு. ஏழைகள் கூட உறவினர்களில் நாலஞ்சு குடும்பத்தினரின் பழைய நகைகளை கொண்டு வந்து இந்த நகைக்கடை லாக்கரில் வைத்துவிட்டு வாடகையையும் கொடுத்துட்டு புதிய நகைகளை வாங்கி சென்று ஜாம் ஜாம் என்று தங்கள் மகள்களின் திருமணத்தை நடத்தி சந்தோஷப்படுகிறார்கள். மாப்பிள்ளை வீட்டாருக்கும் தெரிந்தே இந்த ஆர்ப்பாட்டமான திருமணங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. தங்கத்தை வித்து சம்பாதிக்கிறதை விட இப்படி வாடகைக்கு கொடுத்து சம்பாதிக்கிறது நகைக்கடைக்காரர்களுக்கு லாபத்தை அள்ளி கொடுக்குது. அவங்க லட்சத்துல பணத்தை குவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த தங்க நகை வாடகை திட்டத்தை நிறைய பேர் சைலண்டா செய்துட்டு இருக்காங்க. புரிஞ்சுதா? நன்றி, வணக்கம்.